பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணியர் திருக்கோயிலில் கந்த சஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யும் காட்சியை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபட்டனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணியர் திருக்கோவிலில் கந்த சஷ்டி விழா கடந்த முப்பத்து ஒன்றாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. ஆறு நாட்களுக்கும் நடைபெறும் இவ்விழாவை முன்னிட்டு நேற்று ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் தங்கத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இன்று சூரசம்ஹாரத்திற்காக சுவாமி ஜெயந்திநாதர் வெள்ளி சப்பரத்தில் கந்த சஷ்டி மண்டபத்தில் எழுந்தருளினார். பல்லாயிரக்கணக்கில் கூடி நின்ற பக்தர்கள் சுவாமியை தரிசித்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கஜமுகன், சிங்கமுகன், சூரபத்மன் என வெவ்வேறு முகம் கொண்டு வந்த சூரனை முருகப்பெருமான் வதம் செய்த காட்சியை பல்லாயிரக்கணக்கானோர் கண்டு வழிபட்டனர். சூரபத்மனை வதம் செய்த முருகப்பெருமான் சந்தோஷ மண்டபத்தில் எழுந்தருளினார். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கடலில் புனித நீராடி விரதத்தை நிறைவு செய்தனர். இவ்விழாவை ஒட்டி பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர், போக்குவரத்து, சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளுக்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஆயிரத்து எண்ணூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.